அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் திருவாரூர் ஆசை தம்பி. நான் வெளியிட்ட இரண்டு காணொலியும் பார்த்துட்டு நிறைய பேர் வந்து எனக்கு வாழ்த்துக்களையும் சொல்லியிருந்தாங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இப்போ மூணாவதாக நான் வெளியிட போகிற காணொலி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், நம்ம முதல்ல என்ன வந்து இப்போ செய்ய வேண்டியிருக்கு. நிறைய பேர் வந்து நைன்ட்டி பர்சன்டேஜ் ஒர்க்கை முடிச்சிட்டாங்க இப்போ இயக்குனர் ஐயா சொன்னதையும் வச்சுக்கிட்டு. இப்போ நம்ம முதல் என்ன செய்யணும் அப்படிங்கிறத நான் ஒரு சின்ன செய்தியாக சொல்லிடுறேன். எடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா, இந்த வாசகர் வட்ட கூட்ட நடவடிக்கை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது எல்லாருக்குமே மாவட்ட நூலக அலுவலர் அனுப்பியிருப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த மாதிரி ஒரு முதல்ல வந்து ஒரு கவரிங் லெட்ரு வந்து கொடுத்துருப்பாங்க. இது என்ன அப்படின்னு சொன்னால், நம்ம வாசகர் வட்ட நோட்டில் இதை வந்து முதல் பக்கத்தில் இது போல் எழுதணும். நம்ம எப்போதுமே தீர்மானம் போடுறது மாதிரி இல்லாமல் இந்த முறை வந்து இந்த மாதிரியான வாசகங்கள் கூடிய தீர்மானத்தை போட்டு நூலகர் கையொப்பம் இடணும். அதுக்கு பிறகு அடுத்த பக்கத்தில் லேண்ட்ஸ்கேப் வடிவில் அந்த நோட்டை மாற்றிக்கிட்டு நீங்கள் இது மாதிரியான காலம் விட்டு நீங்கள் வந்து எழுத ஆரம்பிக்கணும். இதில் வந்து நம்ம மொதல் கொடுத்துருக்கிற இந்த பொது அப்படிங்கிற இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒன்று ரெண்டு மூணு நாலு உறுப்பினர் இதில் கையெழுத்து போடணும். அந்த வாசகராக இருக்கிற உறுப்பினர் வந்து நாலு பேர் கையெழுத்து போடணும். அவங்களோட கையொப்பம் தொலைபேசி எண் கொடுக்க போகிறோம். இதில் அந்த பொதுவில் எத்தனை நூல்கள் இருக்குது அப்படிங்கிறதுக்கான ஒரு லிஸ்ட்டு, அந்த லிஸ்ட்டு தான் உங்களுக்கு வந்து ஏற்கனவே அந்த இதில் இருக்கும் வெப்சைட்டில். அதை பார்த்து அவங்கள்ட்ட படித்து காட்டி அதோட தொகையை சொன்ன பிறகு நீங்கள் பக்கத்தில் இருந்து கால்குலேட்டர் அடித்து உங்களால் அந்த பட்ஜெட்டுக்குள்ளார கொண்டு வர்றதுக்கு என்ன முயற்சி பண்ண முடியுமோ பண்ணி அந்த பட்ஜெட்டுக்குள்ளே கொண்டு வந்த பிறகு அந்த நோட்டில் எழுதி அவங்களுக்கு அதுக்கு நேராக நீங்கள் வந்து கையொப்பத்தை வாங்கிக்கணும். உறுப்பினர் எண் அவசியம், அது இல்லாமல் கையொப்பமும் தொலைபேசி எண் அவசியம். இது போல் எல்லா இடத்துலையும் நீங்கள் வந்து தொடர்ந்து அது போல் பெண்கள், இளைஞர் நலன், இது போல் போட்டித் தேர்வு இப்படின்னு நீங்கள் வந்து தலைப்பு கொடுத்துக்கிட்டு அவங்களுக்கு அதுக்கு நேராக வந்து எத்தனை வாசகர்கள்ட்ட கையொப்பம் வாங்கணும்னு இதில் கொடுத்துருக்க காலத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பண்ணணும். சில இடங்களில் பார்த்தீங்கன்னா மூணு வாசகர்கள் சேர்ந்து ஒரு புத்தகம் தான் செலக்ட் பண்ண முடியும். ஏன்னா பட்ஜெட் கம்மியாக இருக்கும். அப்படிங்கும்போது நீங்கள் அதை பற்றி குழப்பிக்கவே வேண்டாம். மூணு வாசகர்கிட்ட நீங்கள் கையெழுத்து வாங்கிட்டு என்ன புத்தகம் தேர்ந்தெடுக்கணும்னு அவங்கள்ட்ட கேட்டு நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கலாம். அதே போல் சில இடங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வாசகர்கள் எண்ணிக்கை கம்மியாக இருக்கும், புத்தகங்கள் அதிகமாக இருக்கும். அப்போ அவங்கள்ட்ட படித்து காட்டி அவங்களோட ஒருமித்த கருத்தோடு நீங்கள் அந்த புத்தகங்களை வாங்கிக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா பாடநூல் கழகத்துலேருந்து வர புத்தகத்தை தயவு செஞ்சு செலக்ட் பண்ணிடாதீங்க. அதை செலக்ட் பண்ணிட்டோம் என்ன பண்ணுறது, நாங்கள் ரிமூவ் பண்ணுறதுக்குங்கிறதுக்கு இந்த வீடியோ முடிவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன் அது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு. இதை முதல்ல வாசகர் வட்ட நோட்டில் எழுதி அதுக்கு பிறகு தான் நீங்கள் வந்து வெப்சைட்டுக்குள்ளே போனீங்கன்னா நல்லாயிருக்கும். அதுக்கு பிறகு வெப்சைட்டில் ஒவ்வொரு இதாக நீங்கள் ஆட் பண்ணிட்டு வந்த பிறகு ஒன்றுக்கு இரு முறை நீங்கள் வந்து சரியாக பார்த்துட்டு இது சரியாக இருக்குது அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு வந்த பிறகு செக் அவுட் பண்ணணும். செக் அவுட் பண்ணுறது எப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நம்ம செய்ய வேண்டியது என்னென்னு சொன்னால், நம்ம வந்து ஏற்கனவே ஒரு ஒரு புக்கை ஆட் பண்ணிட்டோம். ஆனால் என்னால் வந்து அதை ரிமூவ் எப்படி பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நான் அதுக்கான விளக்கத்தையும் நான் தர்றேன். இப்போ இந்த மெகசின் லிஸ்ட் அப்படின்னு சொல்லி இதுக்குள்ளார போகிறேன். இப்போ குழந்தைகள் பிரிவிலே நான் ஒன்று செலக்ட் பண்ணுறேன்னு வச்சுங்களேன். இப்போ வந்து ஒரு புக்கு எடுத்துட்றேன். இந்த புக்கை எடுத்த பிறகு என்னால் வந்து நான் இதை எப்படி வந்து ரிமூவ் பண்ணுறது அப்படிங்கிறது தேன் சீட்டு எடுத்திருக்கேன். இதே ஆட் டு கார்ட் கொடுத்துட்டேன். இப்போ எல்லாருமே பார்த்துங்க, இந்த இடத்துல வந்து ஒரு பை மாதிரியான ஒரு வடிவத்தில் ஒன்று காட்டுறாங்க பாருங்கள். இந்த இடத்த நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னால் இது போல் நிறைய வரும். இந்த ரவுண்டில் இதில் குழந்தைகளுக்கு எவ்வளோ செலக்ட் பண்ணியிருக்கீங்க, பொருளாதாரத்துக்கு எவ்வளோ பண்ணியிருக்கீங்க, இப்படி வந்துகிட்டு இருக்கும்போது கடைசியாக போனீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த இடத்துல நீங்கள் செலக்ட் பண்ண புத்தகங்கள் எல்லாமே வரிசைப்படுத்தி இருக்கும். அதில் நீங்கள் போயிட்டு கடைசியாக இந்த இடத்துல இன்ட்டு மாரி போட்டிருக்கும். இதை நீங்கள் கிளிக் பண்ணி சொன்னால் ரிமூவ் சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்துடும். இப்போது நீங்கள் உங்களுக்கு தேவையில்லாதது செலக்ட் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக இது மூலியமாக நீங்கள் ரிமூவ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறேன். மீண்டும் அடுத்த முறை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.